இது வரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனை தொந்தரவுகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த தொந்தரவுகள்லாம் விலகக்கூடிய காலம் இந்த மாசத்தமாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா 8ஆம் அதிபதி அல்லவா இவர். வருட கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலனு மாத கிரகங்கள் ஒரு ஆளே கொடுத்துட்டு போடுவார். இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பவே தொந்தரவுகள் 11, 12ஆம் இடத்துல நம்மளுக்கு பார்வை பதிதையா. லாபம் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனோட சேர்ந்து 2ஆம் அதிபதி சேர்ந்து பார்க்குறார் 11ஆம் இடத்தை. கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் இந்த 2024 முதல்ல ஒளிர்ந்து வெளியே வரக்கூடிய ஆள் யாரானா கன்னிராசிக்கார் தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க போறீங்க. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, அதாவது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் நம்ம ராசியிலிருந்து 6ஆம் இடத்துக்கு இடம்பெற ஐயா ஒரு 13 தேதி வரைக்கும் தாங்க அந்த தொந்தரவு நம்மளுக்கு. அந்த சனி பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்துல பதியுது, குரு பகவானுடைய பார்வையும் 12ஆம் இடத்துல பதியுது. இது இல்லாமல் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று, அதாவது நம்ம ராசிக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லப்படும் 3க்கும் 8க்கும் உடையவரா? ஆமா சுவாமி, அவரே வந்து நம்ம இப்போ இடத்துல பார்வை உச்சம் பெற்று 12ஆம் இடம். இது வரைக்கும் நம்மளுக்கு கல்யாணம் என்று சொல்லக்கூடிய திருமண பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லலாம். 3க்கும் 8க்கும் உடையவர் அவரே செவ்வாய் பகவான், மங்கள காரகன் என்று சொல்றவர் அவர் தான். அவர் உச்சம் பெற்றால் அந்த பார்வைக்கான பலாபலங்கள் இது வரைக்கும் நம்ம அந்த பாவங்கள் எல்லாம் அனைத்தும் தொலைய போகின்றன. ஒரே வார்த்தை சொல்லலாம், இப்போ எல்லாருக்கும் அடக்கம் அவர் தான், செவ்வாய் பகவான் தான். முருகப்பெருமான் என்று சொன்ன செவ்வாய் பகவான் தான் நம்மளுக்கு அந்த பார்வைக்கான பலாபலங்கள் உண்டு. 2ஆம் அதிபதியும் அவருடன் சேர்ந்து 6ஆம் இடத்துல இடம் பெறுகின்றனர். சுக்கிரனோடு சேர்ந்து சம்பந்தப்படுகிறார். நம்ம ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சனி பகவான், சூரிய பகவான், புத பகவான் வீட்டிருக்காருங்க ஐயா. நம்ம 7ஆம் இடத்தில் ராகு பகவான், ஜென்மத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்காரு. 8லே குரு பகவான் அமர்ந்திருக்காரு. நேராக 2ஆம் பார்வையாக அவருடைய பார்வைக்கும் பதிவுண்டு. 12ஆம் பார்வையாகவும் பார்க்குறாரு. 12ஆம் இடத்தை நம்மளுக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனை தொந்தரவுகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த தொந்தரவுகள்லாம் விலகக்கூடிய காலம் இந்த மாசத்தமாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா 8ஆம் அதிபதி அல்லவா இவர், 3க்கும் 8க்கும் உடையவன் அல்லவா நம்மளுக்கு வராரு. அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய மாதம் என்றால் அந்த உச்சம் பெறும்பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும் நம்மளுக்கு. கடன் பிரச்சனையோ, நோய் பிரச்சனையோ, நோய் நொடி இருக்கக்கூடிய பிரச்சனையோ, இல்லை தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே சொல்கிறேன் நான். ஒரு மனுஷனுக்கு தொந்தரவு கொடுக்கறது மனம் சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், இந்த முறை அந்த பிரச்சனையில், ஏன்னா அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார் அல்லவா.
நம்ம இடத்துலேருந்து உச்சம் பெறார். 5ஆம் இடத்துல உச்சம் பெறார். லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு உச்சம் பெறுகிறது. இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காதவங்களுக்கு, கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்படும், ஒளிர போகிறாங்க, ஒரே வார்த்தை சொல்லலாம். எதனால் லாட்டரி சீட்டு வாங்காமல் இருந்தால், இது வரைக்கும் நம்மளுக்கு சொத்து பிரச்சனைகள், ஏன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்திருந்தால் இந்த மாதம் நிறைவு பெறும். கண்டிப்பாக சாமி, நீங்கள் இது வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் போட்டு நம்மளுக்கு வாதாடிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒரு தீர்ப்பு சரியான முறையில் வரலன்னா கன்னிராசிக்காரங்க நீங்கள் எடுத்து வச்சிங்க, இந்த மாதம் நல்ல ஒரு முடிவு தேடி வரும் சாமி நம்மளுக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து தான் அவர் மூன்றாம் அதிபதி காணப்படுறாரு. கோர்ட்டு வம்பு வழக்கு எல்லாமே எட்டாம் அதிபதி குறிக்கும். அவர் உச்சம் பெறும்பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுறான்னு அர்த்தம். ரொம்ப நாளாக இழுத்து வந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நோய் நொடிக்கு நாம் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் சாமி, மருந்து சாப்பிட்றோம், என்னவோ மருந்து சாப்பிட்றோம், சும்மா என்னை மாதத்துக்கு ஒரு முறை டாக்டர் கூப்பிட்டுட்டு இருக்கார், நோயே திருமண. இந்த முறை அதை கண்டுபிடிச்சு அந்த நோய்க்கான தீர்வுகள் கிடைக்கப்படும். அதான் சுவாமி, அந்த எப்படின்னா ஒரு இடத்துல ஒரு மூலியமா ஒரு மூலியமா நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த கன்னிராசிக்கு இந்த மாதம் அமைப்பு. 1/2/2024 முதல் 29/2/2024 வரைக்கும், பிப்ரவரி மாதம் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, அதாவது தனவரவு மட்டும்தான் இல்லை, இருந்தாலும் அந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகிறோமே, அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம் அல்லவா? தொந்தரவுலேருந்து மனுஷன் வர்றதே பெரிய சந்தோஷம் அல்லவா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வர்றதே பெரிய விஷயம். ஆனால் அந்த தொந்தரவும் சேர்ந்து விலகுவது அதை விட பெரிய சந்தோஷம் அல்லவா? ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் வீட்டில், அதாவது சனி பகவானுடைய வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுவது, சுக்கிரனோட ரெண்டாம் அதிபதி சேர்ந்து உச்சம் பெறுகிறார். ரெண்டு கிரகங்களும் அதே மாதம் முழுவதுமே இருக்க போறாங்க, ஒன்றும் தொந்தரவு கிடையாது சாமி. ராசிநாதன் அதனுடைய ஏழாம் இடத்துல, அந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். சூரிய பகவான், சனி பகவான், புத பகவான். ஏழிலே கேது ராகு பகவானும், ஜென்மத்தில் கேது பகவானும், எட்டாம் இடத்தில் குரு பகவானும். அந்த வக்ர நிவர்த்தியில அடைஞ்சிட்டாரையா, இது மேலே முன்னேற்றம் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பகவானால் உங்களுக்கு தொந்தரவு இனிமேல் கிடையாது. கன்னிராசிகள் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம்தான். தொந்தரவுகள், இரவு தூக்கம் இது வரைக்கும் இல்லாமல் இருந்து வந்த கன்னிராசிகாரங்களாம் இந்த மாதம் முழுவதும் நல்ல படுத்த உடனே அருமையாக தூங்க போறீங்க. இரவு தூக்கம் கண்டிப்பாக தென்படும், கண்டிப்பாக வரும் சாமி. மன அழுத்தம் முதல்ல குறையும் சாமி. கடன் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் என்ன வாழ்க்கைங்க, என்னவோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வாழ்க்கையோட அந்த சலிப்புக்குது பாருங்க, அதெல்லாம் விடுங்க. அந்த சலிப்புத்தன்மை முதல்ல போங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு காதல், நம்மளுக்கு இதெல்லாம் சந்தோஷம்லாம் கிடைக்காதா, நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்காதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த முறை லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் எடுத்துங்க சாமி.
எழுதி கூட வச்சுங்க, நான் வேணானே சொல்றேன். ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டு நம்ம தகுதிக்கேற்றார் போது ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டு நம்மளுக்கு கிட்ட வரப்போகுது. நம்ம சின்ன ஒரு பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரதான் போகிறோம். இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களும் நல்ல தாக்கத்தை உடைக்கும் என்று சொல்வார்கள் ஐயா. பெரிய பெரிய பிரச்சனை கூட இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய தன்மையில மாத கிரகங்களே கொடுத்துட்டு போடுமா. வருட கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலாபலனு மாத கிரகங்கள் ஒரு ஆளே கொடுத்துட்டு போடுவார். இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பவே தொந்தரவுகள் 11, 12ஆம் இடத்துல நம்மளுக்கு பார்வை பதியுது ஐயா. லாபம் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனோட சேர்ந்து ரெண்டாம் அதிபதி சேர்ந்து பார்க்கிறார் 11ஆம் இடத்தை. இந்த தொந்தரவுகள் விலகி பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த கன்னிராசி பிப்ரவரி மாதம் தொந்தரவுகள் விலகுவதே பெரிய முன்னேற்றம். கல்வி வழி பிரச்சனைகள் விலகப் போகின்றது. இது வரைக்கும் குழந்தைகளுக்கு சரியான முறையில் நாங்கள் படிக்கல சாமி, எங்கள் குழந்தைங்க படிக்க மாட்டேதுன்னா அந்த கல்வித்தன்மை உயரக்கூடிய காலமாக அமையும். கண்டிப்பாக அமையும் சாமி. பயப்படுற விஷயம்லாம் கிடையாது இனிமேல். கன்னிராசிக்காரங்க இந்த மாதம் இந்த 2024 முதல்ல ஒளிர்ந்து வெளியே வரக்கூடிய ஆள் யாரானா கன்னிராசிக்கார் தான். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. போதும், அந்த மன அழுத்தெல்லாம் மொத்தமே குறைஞ்சிட்டு இருக்கும். இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிக்கினே வராங்க. பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குதுன்னா இது உண்மையாக சொல்லலாம். அந்த நோய் நொடிகள் விளங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும் ஐயா. 20 நாள் நீங்கள் அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கலாம் சாமி. இறை வழிபாடு மேலோங்கும் சாமி. உண்மையாக சொல்கிறேன். இது வரைக்கும் இறை நாட்டம் இல்லாது இருந்து வந்தவங்க கூட நெத்தியில் பட்டை போட்டுவாங்க. நான் இல்லைன்னா திருநீரம் என்று சொல்லக்கூடிய திருநீரை போட்டுக்குவாங்க. இறை உத்ராட்சம் என்று சொல்லக்கூடிய பணிப்பாங்க. கண்டிப்பாக இறை பற்று மறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அவர் சுவாமிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல திருநீரோடு அணிவார். சிவாய நம, நமோ நாராயணாய லக்ஷ்மி நாராயணாய நம, நமோ வெங்கடேசாய நம, நமோ சீனிவாசாய. திருப்பதி செல்லக்கூடிய பாக்கியம் இந்த முறை அமையும் உங்களுக்கு கண்டிப்பா சாமி. பிப்ரவரி மாதம் திடீர்னு என்னடா அது நம்மளுக்கு திருப்பதி போற பாக்கியம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஏழுமலையான் ராசிநாதன் கூட சனி பகவான் சூரிய பகவான் சம்பந்தப்படும் போதெல்லாம் ஏழுமலையானை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிட்டும். இல்லை அவர் எல்லையாவது நாம் மிதிச்சுட்டு வரக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் சாமி, கண்டிப்பாக கிடைக்கும். அந்த எல்லையாவது நாம் தொட்டுட்டு வரா மாதிரி இருக்கும். அந்த பாக்கியம்லாம் கிடைப்பது. ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியமும் இறை வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சுய தொழில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும் சாமி. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய காலம் அமையும். கண்டிப்பாக இடம் மாறுவீங்க, அதில் எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. இடம் பெயர்ந்தாலும் நன்மையே தரும், அதையும் சொல்லிவிடுறேன். இந்த மாதம் இடம் பெயர்ச்சி நடந்தாலும் நன்மையை தரும். பிப்ரவரி மாதம் முழுவதும் ஒரு மேன்மை தரும் ஐயா. ஒரு புத்துணர்ச்சி, கம்யூனிகேஷன் நிறைய கிடைக்கும் சாமி. இது வரைக்கும் தொடர்பு இல்லாதவங்க கூட புதன் அந்த கன்னிராசிக்காரங்க இது வரைக்கும் எல்லாருக்கும் ஊருக்கே தெரியாதவங்க கூட இனிமேல் தெரிவாங்க.
கண்டிப்பாக தெரியும். இந்த மாதமே உங்களுக்கு வெளியே வரக்கூடிய, அதாவது நோட்டீஸ் போடாதவங்க கூட நோட்டீஸ் போடாதுன்னு சொல்கிறாங்க பாருங்க. நோட்டீஸ் போடாதவங்க கூட இனிமேல் விசிட்டிங் கார்டு போய்ட்டு நம்ம ஒரு டிவிலேயோ அல்லது ஊடகத்திலேயோ நம்மளை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு தேடி வரக்கூடிய காலம் அமைகின்றது. 11 என்பது கம்யூனிகேஷன் அல்லவா? அங்கே பார்வை உச்சம் பெற்ற பார்வை பதியும் போது சுக்கிரனோட சேர்ந்து பதியுது பாருங்க. அதுதான் மீடியா. இந்த மீடியாவில் எல்லாருக்கும் நம்மளை பற்றி சொல்லுவாங்க. அட சமையல் வேலையாகட்டும், எந்த ஒரு பொருளாகட்டும் நம்ம விளம்பரம் பண்ணி நம்ம பெரிய இது வரைக்கும் பிஸ்னஸில் சும்மா டல்லாக இருந்தவங்க கூட இனிமேல் ஃபோன் பண்ணி ஐயா நான் செய்கிறேன், ஐயா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாரு. அந்த மாதிரி ஒரு நாங்கள் ப்ரோக்ராம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பக்குவம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு அப்படியே பிஸியாக இருப்போம் சாமி. மன அழுத்தெல்லாம் குறைஞ்சிரும் சாமி, நிம்மதியாக இருக்கலாம். மனுஷன் நிம்மதியாக இருந்தால் பரவாயில்ல சாமி, ஒரு முன்னை விட பரவாயில்ல நான் சாமி அப்படின்னு ஒரு தன்மை வருது பாருங்க. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, 1000 பிரச்சனை, இதுலேருந்து நாம் வெளியே வரதுக்கு 1 by 1 1 by 1 1 by 1 நம்மளுக்கு இந்த மாதமே முதல் மாதமாக போயிட்டு ரெண்டாம் மாதமே நம்மளுக்கு தெளிவாக இருக்க போகிறோம். முதல்ல நம்மளுக்கு தெளிவு கொடுத்துட்றாங்க. எந்த தொந்தரவு வந்தாலும் உடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குறார் இறைவன். சனி பகவானுடைய தொந்தரவுகள் அனைத்தும் இருந்தால் கூட நம்மளால் அந்த உறுதிப்பட்டு நம்ம வெளியே வந்துடும். இனிமேல் பயப்படுத்துகிற விஷயம் இல்லை, பயப்படுற விஷயம் இனிமேல் கிடையாது ஐயா. பிப்ரவரி மாதம் முதல் நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையப் போகின்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபடவும், நாராயணனை வழிபடவும், குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமாக வெற்றி நடக்கும் என்று கூறி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.